ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா அந்த படம். அந்த கிறிஸ்மஸ்க்கு கொண்டாடுற மாதிரி எனக்கு எங்கே டச் ஆச்சுன்னா, இயற்கைன்னு ஒரு படம் வந்து ஜனநாதன் வந்து அதில் ஷாம் வந்து போயிடுவா போல், இவர் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணார். இப்போ அந்த பொண்ணு கர்நாடகா சீஃப் மினிஸ்டரோட பொண்டாட்டி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் அந்த படம் பார்ட் 2 எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது எனக்கு. அதில் தனுஷ் அண்ணன் ஒரு சாங் பாடியிருக்காரு, ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ஒரே டிசப்பாயின்மெண்ட்னா கண்டார கொல்லின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்குது இந்த படத்தில், நான் கேட்டிருக்கேன். அந்த பாடல்கள் இல்லாதனால தான் கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்தது. வேறு
படத்துல வந்து டபுள் ஆக்டிங்கிறாங்க, எப்படி அவங்க
ரெட்டத்தலை அது ஒரு 10 நிமிஷம் தான் வரும். சூப்பராக இருந்தது அந்த சீனு. அந்த சீன் நல்லா இருந்தது. எப்படி இருக்கணும்னா, படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகாமல் இல்லை அவர் உள்ளே பூந்துக்காமல் இவனே வந்து ஒரு 10 நிமிஷத்தில் அந்த கதையை கருவுள்ள வந்துட்டு கடைசியில் ஒரு இன்ட்ரோல் பிளாக்ஸ்க்கு அப்புறம் இவன் யாருன்னு ஒரு காமிக்கிறப்போ, அவன் யாருன்னு காமிக்கிறப்போ இது ரெண்டுமே மைண்டுக்கு விருந்தா இருந்தது. நல்லா இருந்தது படம்.
படத்துல என்ன மெசேஜ் சொல்றாங்க?
மெசேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ பணமாக பொண்ணான்னு பார்த்தா நீ காதலுக்காக பொண்ணு சைடு போவ. அதே அந்த பொண்ணு சைட்லேருந்து பணமாக லவ்வரான்னு பார்த்தா அந்த எந்த பொண்ணாக இருந்தாலும் பணத்தை தான் எடுப்பா, உண்மையான காதலுக்கு கை கொடுக்க மாட்டா அப்படின்றது தான் அந்த மெசேஜாக சொல்லுவாங்க. ஓவராலாக கிறிஸ்மஸ் கொண்டாட்டம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு படம்.
இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு. ஸோ தேட்டர்ல ஃபேமிலியோட வந்து பாருங்க. இது Arun Vijay சாருக்கு கம்பேக்கா இருக்கும் நாங்க. ஸோ அவரோட ஹேர் ஸ்டைல், அவரோட லுக்கிங்கு, அவரோட ஆட்டிடியூட், அவரோட எப்படி சொல்றது ஃபைட் சீன்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்படியே கண்ணை வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். <laughs> நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸா பார்க்க
எல்லாருமே பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி, செகண்ட் ஹாஃபும் சரி, சூப்பரா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
டபுள் ரோல் எப்படி ரெட்டை தலைன்னு வச்சிருக்காங்க, டபுள் ரோலா?
ஆமா ஆமா, டபுள் ஆக்டிங் தான், டபுள் ஆக்டிங் தான். செம்மையா பண்ணியிருக்காரு. அவர் ரோல் ரெண்டுமே வந்து சூப்பரா இருக்கு. அவரோட கேரக்டர் தியேட்டர்ல வந்து மூவி ஃபேமிலியோட பாருங்க, அப்பதான் புரியும். போர் அடிக்கிற மாதிரி இல்ல சார். ஃபர்ஸ்ட்ல இருந்தே எண்டு வரலுமே இன்ட்ரெஸ்டிங்கா அடுத்து என்ன வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருக்கு. Arun Vijay சார் ஆட்டிடியூடான்னு கேக்குறீங்களா? ஆட்டிடியூட்லாம் கிடையாது. வில்லனா? ரெண்டு பேருமே தான். ஆமா ஆமா, ஹீரோ அவர்தான் ஹீரோ, அவர்தான் வில்லன். நல்லா பண்ணிருக்காங்கப்பா. ஆக்டிங்ல குறை சொல்லவே முடியாது. ரொம்ப கியூட்டா அழகா அவரோட ஃபைட் சீன்ஸ்லாம் செம்மையா பண்ணியிருக்காரு. நல்லா வந்து காமெடி கிடையாது இதுல. எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் சூப்பரா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகே.
படம். இப்போ விஜய் ஆண்டனி கொன்னுட்டு இவரா நடிப்பாரு, அதே போல தான் இருக்கு.
படம் நம்ம எதிர்பார்ப்பாரு அந்த அளவுக்கு இல்லையா?
அதான் கான்செப்ட் வித்.
படம் நம்ம எதிர்பார்ப்பாரு
ஓகே தான், பார்க்கலாம் ஒரு தடவை.
படம் நல்லா இருக்கு, ரெட்டத்தலை நல்லா இருக்கு.
தலைவா தலைவா.
சூப்பரா இருந்துச்சு.
என்ன சொல்ல வராங்க?
படத்துல என்ன சொல்ல வராங்க, ரெட்டத்தலை ரெண்டு பேர் இருக்காங்க, அது ரெண்டுமே லெஜெண்டரியா காட்டியிருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு படம்.
படத்துல காமெடியெல்லாம் இருக்கா?
காமெடி கிடையாது, இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் தான். காமெடி கிடையாது.
படம் வேற என்ன மெசேஜ் என்ன சொல்லுது?
அது லாஸ்டாவே சொல்லியிருந்தாங்க. லாஸ்டா நீங்க மூவி பார்த்தாவே லாஸ்ட்லயே சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி எழுதியே காட்டியிருந்தாங்க. அந்த கேர்ள் வந்து ஹீரோயின் வந்து ஆசைப்பட்டு எல்லாமே பண்ணுவாங்க காசுக்காக, அதை தான் சொல்லியிருந்தாங்க.
படம் உங்களுக்கு பிடிச்சதா?
நல்லா இருந்துச்சு.
ரெட்டத்தலைங்களுக்கு என்ன அர்த்தம்?
அதான் ரெண்டு பேர் ரெண்டு டபுள் ஆக்டிங் தான் ரெட்டை தலை, அவ்வளோதான். சூப்பரா இருந்துச்சு.
என்ன சொல்ல வராங்க?
படத்துல என்ன சொல்ல வராங்க, ரெட்டை தலை ரெண்டு பேர் இருக்காங்க, அது ரெண்டுமே லெஜெண்டரியா காட்டியிருந்தாங்க. செம்மையா இருந்துச்சு படம்.
படத்துல காமெடியெல்லாம் இருக்கா?
காமெடி கிடையாது, இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் தான். காமெடி கிடையாது.
படம் வேற என்ன மெசேஜ் என்ன சொல்லுது?
அது லாஸ்டாவே சொல்லியிருந்தாங்க. லாஸ்டா நீங்க மூவி பார்த்தாவே லாஸ்ட்லயே சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி எழுதியே காட்டியிருந்தாங்க. அந்த கேர்ள் வந்து ஹீரோயின் வந்து ஆசைப்பட்டு எல்லாமே பண்ணுவாங்க காசுக்காக, அதை தான் சொல்லியிருந்தாங்க.
படம் உங்களுக்கு பிடிச்சதா?
நல்லா இருந்துச்சு.
ரெட்டத்தலைங்களுக்கு என்ன அர்த்தம்?
அதான் ரெண்டு பேர் ரெண்டு டபுள் ஆக்டிங் தான் ரெட்டை தலை, அவ்வளோதான்.
இங்கே தான். நல்லா இருக்குண்ணா ரெட்டத்தில்.
படத்துல என்ன மெசேஜ் சொல்றாங்க?
படத்தில் ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ரெட்டத்தலைங்களுக்கு என்ன அர்த்தம் படம்?
ரெண்டு ரெட்டை தலைக்கு என்னன்னா ரெண்டு double acting, Arun Vijay double acting, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சதில்ல, ரெண்டு பேருமே மாசு அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க.
இந்த படம் வந்து ஓவராலா என்ன சொல்லுது?
ஓவராக தான் ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணம். ஒரு நல்ல மெசேஜோட முடிச்சிருக்காங்க. நல்லா பார்க்கறதுக்கு அந்த மெசேஜுக்கு அதாவது ஏற்ற மாதிரி கதை போகுது. அதான்
படம் வந்து என்ன, அதாவது காமெடி வேல வந்து
காமெடியில் action, full and full action, full and full action. அந்த ஸ்டோரிக்கு மெசேஜுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துன்னு போயிருக்காங்க.
ரெண்டு பேருமே ஆக்ஷன் மூவி தானே, ஒருத்தர் கூட காமெடி இல்லை.
ரெண்டு பேருமே ஆக்ஷனு, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்சது இல்லை. லாஸ்ட்ல வந்து ஒருத்தர் வந்து இதுக்கும் மேலே அவருக்கும் மேலேன்ற மாதிரி காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு.
பிடிஎம் எல்லாம் எப்படி பிடிஎம்
ஆ மியூசிக் ஏதாவது ஆக்ஷன் எப்படி போடுவாங்க அந்த மாதிரி நல்லா போட்டிருக்காங்க.
படம் நல்லா இருக்குது.
கண்டிப்பாக ஒன் டைம் தான்.
இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, சாங்ஸ் நல்லா இருக்கு. ஸோ தேட்டர்ல ஃபேமிலியோட வந்து பாருங்க. இது Arun Vijay சாருக்கு கம்பேக்கா இருக்கும்னாங்க. ஸோ அவரோட ஹேர் ஸ்டைல், அவரோட லுக்கிங்கு, அவரோட ஆட்டிடியூட், அவரோட எப்படி சொல்றது ஃபைட் சீன்ஸ் ஒவ்வொன்றும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்படியே கண்ணை வச்சுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். <laughs> நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்க படம்
எல்லாருமே பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி சூப்பரா போயிட்டு இருக்கு, நல்லா இருக்கு.
டபுள் ரோல் எப்படி? ரெட்டத்தலைன்னு வச்சிருக்காங்க, டபுள் ரோலா?
ஆமா ஆமா, டபுள் ஆக்டிங் தான், டபுள் ஆக்டிங் தான். செம்மையா பண்ணியிருக்காரு. அவர் ரோல் ரெண்டுமே வந்து சூப்பரா இருக்கு. அவரோட கேரக்டர் தியேட்டர்ல வந்து மூவி ஃபேமிலியோட பாருங்க, அப்பதான் புரியும். போர் அடிக்கிற மாதிரி இல்ல சார். ஃபர்ஸ்ட்ல இருந்தே எண்டு வரலுமே இன்ட்ரெஸ்டிங்கா அடுத்து என்ன வரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா இருக்கு.
Arun Vijay sir ஆட்டிடியூடான்னு கேக்குறீங்களா? ஆட்டிடியூட்லாம் கிடையாது. வில்லனா? ரெண்டு பேருமே தான். ஆமா ஆமா, ஹீரோ அவர் தான், ஹீரோ அவர் தான், வில்லன். நல்லா பண்ணியிருக்காங்கப்பா. ஆக்டிங்ல குறை சொல்லவே முடியாது. ரொம்ப கியூட்டா அழகா அவரோட ஃபைட் சீன்ஸ்லாம் செம்மையா பண்ணியிருக்காரு. நல்லா வந்து காமெடி கிடையாது இதுல. எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் சூப்பரா பண்ணியிருக்காங்க. சாங்ஸ் வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு. ஓகே.
அவங்க குடும்பமே வந்திருந்தாங்க Arun Vijay க்கு. கண்டிப்பா சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே, அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சிப்பார், தினமும் என்னையும் ரட்சிப்பார், இந்த ரெட்டத்தலை படத்தையும் ரட்சிப்பாரு. அப்படி படத்துல வந்து கதை இலாக்கால சுப்பிரமணிய சிவா திருடா திருடி எடுத்தார் இல்லையா, அவர் வந்து கதை இலாக்கால இறங்கி ரெட்டை தலையை எப்படி மொத்த தலையா வந்து காட்டி வச்சிருக்கிறாரு. சாம்சிஎஸ் வந்து மியூசிக் அருமை அருமை, 6 பைட்டு தரம தரம தரம, ஃபைட்டுக்குன்னே அவார்டு வாங்குவார் போல Arun Vijay. அப்படி சூப்பரா படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு கிறிஸ்துமஸ்.